எப்போ நாம தவறான வழியில போறவங்களை, வில்லன்களை, வாழ்க்கையில உருப்படுறதுக்கான எந்த ஒரு வேலை வெட்டியும் பார்க்காம பொண்ணுங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறவனுங்களை, குடிச்சு போட்டு எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகாம தனம் தனம் ஊரை சுத்திட்டு இருப்பானுங்க இல்லையா, இவனை மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை ஹீரோவா பார்த்து அவனுங்களை குளோரிஃபை பண்ண ஆரம்பிச்சோமோ அப்பவே நம்மளுடைய தமிழ் சமூகமானது அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. இதுல மிகப்பெரிய பங்கு இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு தான் இருக்கு, இவனுங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இவனுங்களால தமிழகத்துல இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் கெட்டு போயிருக்கிறானுங்க, நாசமா போயிருக்கிறானுங்க, அழிஞ்சு போயிருக்கிறானுங்க. இவனுங்க நடுத்தெருவுல நிக்கிறது மட்டும் இல்லாம அவனுங்க குடும்பத்தையும், அவனுங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நடுத்தெருவுல நிக்க வைக்கிறானுங்க. வெறும் பிலிம் செலிபிரிட்டி அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவனுங்க போற இடங்கள்ல மைக்கு கிடைச்சா போதும் நாராசமா பேச ஆரம்பிக்கிறானுங்க. அட்வைஸ் என்ற பெயர்ல போட்டு அரு அருன்னு அறுக்குறானுங்க. இத மாதிரிலாம் பண்றவனுங்களை பார்த்தா ஏண்டா வெறும் 4 படத்துல நடிச்சா நீங்க என்ன பெரிய கூந்தலாடா அப்படின்ற மாதிரி கேட்க தோணும். ஆனா நம்மளுடைய தமிழக மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்றாங்க, அத மாதிரி பேசக்கூடிய நபர்களை கடவுளாலாம் பாக்குறாங்க, வர்ஷிப்லாம் வேற பண்றாங்களே. இந்த பிலிம் செலிபிரிட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஏதாச்சும் அவலங்கள் நடக்கும் பொழுது செலக்டிவான விஷயத்துக்கு மட்டும்தான் கருத்துக்கள் தெரிவிப்பாங்க. அதுலயும் முக்கியமா திமுக ஆட்சியில இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய எந்த ஒரு அவலங்களுக்கும் இவனுங்க கருத்துக்கள் தெரிவிக்கவே மாட்டாங்க, எந்த ஒரு கண்டனத்தையும் பதிவு செய்யவே மாட்டாங்க. ஆனா அதிமுக ஆட்சி காலகட்டத்துல என்னெல்லாம் பேசினாங்க, எதை மாதிரி வீதியில இறங்கி போராடினானுங்க. ஆனா இப்ப எங்க போனானுங்க, எங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டானுங்க? பாஜகவை பார்த்து கேள்வி கேட்கறானுங்க, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஸ்கீம்ஸுக்கெல்லாம் எதிராக பேசுறானுங்க. ஆனா தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு கருத்தை எவனாச்சும் ஒருத்தனாச்சும் பேசியிருக்கானா? புரியுது, ஒட்டுமொத்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியும் இந்த திமுக கையில தான் இருக்கு. அதனால இதுல இருக்கக்கூடியவர்கள் யாருமே திமுகவுக்கு எதிராக கருத்துக்கள் பேச மாட்டாங்க, கருத்துக்கள் தெரிவிக்க மாட்டாங்க, கண்டனங்களை பதிவு செய்யவே மாட்டானுங்க. இது மாதிரிலாம் ஆல்ரெடி தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டமான அரசியலானது போயிட்டு இருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு இன்னும் இந்த இண்டஸ்ட்ரியை நாரடிக்கிற மாதிரி பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள்லாம் என்ன பண்றாங்க, ஜாதி அரசியல்ல இதுக்குள்ள புகுத்துறாங்க. இவங்களுக்குன்னு தனியா கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, சொந்த கதை சோக கதை சொல்லிட்டு ஏகப்பட்ட கருத்துக்கள் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே மக்கள் மனசுல மக்கள் மூளையில திணிக்கிறானுங்க. வேணா வேணான்னு சொன்னாலும் அடிச்சு புடிச்சு திணிக்கிறானுங்க. ஒரு பக்கம் என்னடானா நாங்கெல்லாம் பிதுக்கப்பட்டோம், நாங்கெல்லாம் நசுக்கப்பட்டோம், நாங்கெல்லாம் அமுக்கப்பட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி படத்தை எடுக்கிறாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி படத்தை எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க வளர்ந்து ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு கீழே வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவங்களாக மட்டும்தான் வச்சுக்கிறாங்க. என்னது இது? என்னது இது? இவனுங்க தொல்லைதான் தாங்க முடியலன்னு பார்த்தா இவனுங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அந்த சில்லற நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களும் இப்போ இந்த ஜாதி அரசியலை கையில எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போற இடத்துக்கெல்லாம் இந்த ஜாதி அரசியல் தான் பேசிட்டு வரானுங்க. தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனுங்க பண்ணக்கூடிய ஜாதி அரசியல், மத அரசியல், இன அரசியல் இதெல்லாத்த பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல கொஞ்சம் டெப்தா போய் பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
நம்ம தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில நடக்கக்கூடிய ஜாதி அரசியல், மத அரசியல் இதை பத்தி எல்லாம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள்லாம் பண்ணக்கூடிய கேவலமான அரசியல் குறித்து உங்கள நிறைய பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இந்த மத அரசியல் இது குறித்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இத மாதிரியான ஒரு மத அரசியல் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியிலும் நடந்துட்டு தான் இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்துக்களுக்கு எதிராக மட்டும்தான் இவங்க அவங்களுடைய படங்கள்ல கருத்துக்கள் தெரிவிப்பாங்க, அது மாதிரியான சீன்ஸ் வைப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ இவங்களை குறித்தான விஷயங்கள் இவங்க பேசவே மாட்டாங்க. அந்த பக்கத்துல எவ்வளவு அக்கிரமங்கள் நடந்திருந்தாலும், எவ்வளவு கேவலமான மோசமான விஷயங்கள் நடந்திருந்தாலும் அவங்கள பத்திலாம் இவங்க பேசவே மாட்டாங்க, எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவே மாட்டாங்க. இவ்வளவு நாள் இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில ஜாதி அரசியல், மத அரசியல், மொழி அரசியல் இது மட்டும்தான் போயிட்டு இருந்தது. இப்போ புதுசா இன அரசியல் அப்படின்றத பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மற்ற அரசியல் கூட பாத்தீங்கன்னா சாதாரணமானதுதான், அதை பெருசா மக்கள் ஏத்துக்கவும் மாட்டாங்க, வெறும் பார்ப்பாங்க ரசிப்பாங்க அவ்வளவுதானே தவிர மற்றபடி அதை எதுவுமே மக்கள் அவங்களுடைய லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களான்னா அது ஒரு கேள்விக்குறிதான். பட் இன அரசியல்னு ஒண்ணு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இது தமிழகத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டிற்கும் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தானது, மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. இந்த இன அரசியலை இப்ப இருக்கக்கூடிய தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய முக்கியமான இயக்குநர்கள், நடிகர்கள்லாம் கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. ஏன்னா ஜாதி அரசியல் பேசினா மற்ற சமூகத்தினர் வந்து போட்டு புலகுறாங்க, மத அரசியல் பேசினா இப்பெல்லாம் பழைய மாதிரிலாம் கிடையாது, ஹிந்து மதத்தை குறித்து எவனாச்சும் பேசினானா முடிஞ்சுது, அந்த படத்தை வெளியிடவே முடியாது. அதை மாதிரிலாம் நம்முடைய சங்கிகள், பாஜக காரங்க, ஹிந்து அமைப்பினர்கள், இந்துத்துவவாதிகள் இவங்க எல்லாருமே களத்துல இறங்கி துவம்சம் செஞ்சிடறாங்க. அதனால இவங்களால இப்போ ஜாதி அரசியல், மத அரசியல் எல்லாம் பெருசா பேச முடியறதில்ல, அவங்களுடைய படங்களையும் வைக்க முடியறதில்ல. அதனால இவனுங்க இப்போ கையில எடுத்திருக்கக்கூடிய மேட்டர் என்னன்னா இன அரசியல். இதை பத்தி நாம கொஞ்சம் தெளிவா பார்த்துதான் ஆகணும். இது எப்பேற்பட்ட ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்றத கண்டிப்பா நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு மட்டமான ஜாதி அரசியலை பத்தி பாத்துடலாம். பிரபல பிதுக்கப்பட்ட இயக்குனர் பி ரஞ்சித்தின் பட்டறையில் தீட்டப்பட்ட ஒரு அட்டக்கத்தி தான் கலையரசன். இவரு சமீபத்துல ஒரு கேவலமான கருத்தை சொல்லியிருக்காரு, ஜாதிய ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் பாருங்களேன். என்னை சிலர் புறக்கணிக்கிறார்கள், கலையரசன் வேதனை. தமிழ் திரைத்துறையில் சாதி இல்லை என்று சொல்கிறார்கள், ஆனால் ஜாதிய பாகுபாடு மிக மோசமாக உள்ளது. இயக்குனர் பி ரஞ்சித்துடன் இருப்பதால் எனக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளன. சிலர் என்னை நடிக்க அழைப்பதற்கு யோசிக்கிறார்கள். கலையரசன் நடிகர். இக்கருத்து திரையுலக வட்டாரத்தில் விவாத பொருளாக மாறியுள்ளது. ஏண்டா டேய், நல்ல சப்ஜெக்டை செலக்ட் பண்ணி நல்ல ஸ்கிரிப்டா செலக்ட் பண்ணி அதுல ஒழுங்கா நடிச்சா அந்த படம் நல்லா ஓட போகுது, மக்கள் எல்லாருமே பார்த்து அந்த படத்தை ஹிட் ஆக்க போறாங்க. உனக்கு ஒழுங்கா கதையை செலக்ட் பண்ண தெரியல, நீ நடிக்கிற முக்காவாசி படத்துல நீ செத்து வேற போயிடுற, நீ நடிச்ச படங்கள் ஆவரேஜா கூட ஓடுறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எந்த ப்ரொடியூசர் அவனை கூப்பிடுவான்? எவன் கூப்பிடுவான்? பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய ஏரியா. ஆஸ் எ ஆக்டரா இருக்கிறவனுக்கு மார்க்கெட் இருக்கணும். அவனுக்கு மார்க்கெட் இருந்தா தானா படங்கள் வரும், தானா படங்கள் வந்ததுன்னா ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, அந்த படம் ஹிட் ஆனாதான் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வருவாங்க. ஆனா உனக்கு மார்க்கெட் இல்ல, நீ நடிக்கிற படம் எல்லாம் ஓடவே மாட்டேங்குது, ஹிட் ஆக மாட்டேங்குது. அப்படி இருக்கும்பொழுது உன்னை எந்த ப்ரொடியூசரா கூப்பிடுவான்? ஆனா இவன் இந்த கலையரசன் இவன் இங்க என்ன சொல்றான், நான் பி ரஞ்சித்து கூட இருக்கிறதுனால எவனும் என்ன கூப்பிட மாட்டேன்றான், என்ன கூப்பிடுறதுக்கு எல்லாருமே யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எம்புட்டு நாக்கா இந்த விஷயத்த மாத்துறான் பாத்தீங்களா, திசை திருப்புறான் பாத்தீங்களா. ஏதோ சொல்லுவாங்களே, ஆடத் தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்குன்னு, அத மாதிரி என்னென்ன உருட்டு உருட்டுறான் பாருங்க. எவனும் கூப்பிடலன்னு சொல்றியே, பி ரஞ்சித் கூடமா அவனை கூப்பிடல, அவன் எடுக்கக்கூடிய அடுத்த படத்துல கூடமா அவனை கூப்பிடல, அவன் கூடயே சுத்துற உனக்கு அவனுடைய அடுத்த படத்துல கூடமா வாய்ப்பு தரல, இவனுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரும் கூப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்றதுக்காக எவ்வளவு அழகா எம்புட்டு நாக்கா இந்த விவகாரத்துல ஜாதி அரசியல்ல இழுத்து விடுறான் பாத்தீங்களா. விட்டா இவன் சான்ஸ் கேட்டு இவனுக்கு வாய்ப்பு தரலான்னா அந்த ப்ரொடியூசர் மீதும் டைரக்டர் மீதும் பிசிஆர் போட்டுருவான் போல. இதே போட்டாலும் போட்டுருவான். இந்தியால பதியப்பட்ட முக்காவாசி பிசிஆர் வழக்குகள் எல்லாமே இத மாதிரி போலியானது தானே, போலி அலிகேஷன் உடையது தானே. இப்போ நம்முடைய கலையரசன் கிட்ட சில லாஜிக்கான கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு, கண்டிப்பா கேட்டே ஆகணும். நம்முடைய தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, இதை எரிக்கிறதா புதைக்கிறதா அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே யோசிச்சுட்டு வராங்க. ஏன்னா நம்முடைய தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி வெறும் தோல்வியை மட்டும்தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. தோல்வியை மட்டும் சந்திச்சா கூட பரவாயில்ல, கெட்ட பேரெல்லாம் சேர்த்து சம்பாதிக்குது. இது மாதிரி தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி கெட்ட பேர் சம்பாதிக்கிறதுக்கு பி ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் இவங்களும் ஒரு வகையில காரணம் தான். இவங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்களும் ஒரு வகையில காரணம் தான். இதுக்கு நடுவுல இந்த கலையரசன் இவர் பாத்தீங்கன்னா இந்த விவகாரத்துல தேவையில்லாத ஜாதிய வன்மத்தெல்லாம் உட்புகுத்தி ஜாதி அரசெல்லாம் இழுத்து விட்டு என்னென்ன விஷமத்தனமான வேலை எல்லாம் பார்த்துட்டு வராரு. சோ கண்டிப்பா நாம இதை பத்தி பேசியே ஆகணும். ரைட், இப்போ இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இளையராஜாவை எடுத்துக்கோங்களேன். இல்ல வேணாம், இளையராஜாக்கு ஈக்குவல் இளையராஜா மட்டும்தான், அவருக்கு ரீப்ளேஸ் பண்றதுக்கு யாருமே கிடையாது, எவனும் கிடையாது. சோ நாம நடிகர்களை மட்டும் எடுத்துக்கலாமே. மிஸ்டர் கலையரசன் அவர்களே, தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில டாப் நடிகர்களா இருக்கிற இந்த பிரசாந்த், விக்ரம், விஜய் இவங்க எல்லாருமே நீங்க சொல்ற அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களெல்லாம் கொண்டாடின இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி, இந்த தமிழ் ரசிகர்கள் ஏன் உங்களை மட்டும் கொண்டாடல? இந்த கேள்வியை என்னைக்காச்சும் நீங்க உங்ககிட்டயே கேட்டு இருக்கீங்களா? அப்புறம் போதை கேஸ்ல உள்ள போயிட்டு இப்ப ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த், அவரு சோ கால்டு முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் ஒரு 4 படத்தை ஹிட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமா இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியை விட்டு காணாம போயிட்டாரு. எக்ஸாம்பிளுக்கு நீங்க பிரசாந்த் எடுத்துக்கோங்களேன். அவரு ஜீன்ஸ்னு ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல அவரு அமெரிக்கால வாழக்கூடிய ஒரு இந்தியரா நடிச்சிருந்தாரு. அந்த கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரியே பிரசாந்த் மாறி இருந்தாரு. அதே பிரசாந்த் கொஞ்ச நாட்கள் கழித்து தமிழ்னு ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல அவரு அப்படியே மதுரைக்கார மாதிரியே இருந்திருப்பாரு, மதுரைக்காரனாவே வாழ்ந்திருப்பாரு. சேம் அதே மாதிரி விக்ரம் இருக்கார் இல்லையா, அவரு பிதாமகன் படத்துல ஒரு பணத்தை எரிக்கக்கூடிய கேரக்டரா நடிச்சிருப்பாரு. அதே விக்ரம் தான் சாமி அப்படின்ற ஒரு படத்துல வேற லெவல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாரு. இவங்க எல்லாருமே அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல ஒரே மாதிரியா நடிக்கிறாங்க, ஒரே ஸ்லாங்லயா பேசுறாங்க, படத்துக்கு படம் வேரியேஷன் காட்டுறது இல்ல, மெனக்கெட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு எவ்வளவு சேஞ்சஸா காட்டுறாங்க. அதே மாதிரி விஜய கொஞ்சம் பாருங்க, கில்லி படத்துக்கும் துப்பாக்கி படத்துக்கும் எவ்வளவு வேரியேஷன் இருந்திருக்கும், எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்பாரு. அந்த வித்தியாசங்களை தமிழக மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அதனால தானே விஜய் தூக்கி உச்சத்துல உட்கார வச்சிருக்காங்க.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க மிஸ்டர் கலையரசன்? உங்க பேர்ல மட்டும் கலை இருந்தா போதுமா? நீங்க நடிக்கிற படங்கள்ல பாக்குற வேலைகள்ல கொஞ்சமாச்சும் அதை யூஸ் பண்ண வேணாமா? சென்னையில ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிற மாதிரிதான் ஒட்டுமொத்த தமிழகத்துல உடைய மக்களும் இருப்பாங்க, அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னுட்டு நீங்க எல்லா படத்திலயும் ஒரே மாதிரி நடிச்சீங்கன்னா உங்களை எவன் ஏத்துப்பான்? நடிக்கிற எல்லா படத்துலயுமே ஒரே பாடி லாங்குவேஜ், ஒரே ஸ்லாங்கு, ஒரே மாதிரியான வாழ்வியல் கேரக்டர் தான். இப்படி இருந்தீங்கன்னா உங்களை யார் சார் ரசிப்பா? உங்களை யார் சார் புகழ்வா? உங்களை யார் சார் ஏத்துப்பா? மிஸ்டர் கலையரசன், நடிக்க தெரிஞ்சா நடிங்க, ஸ்கிரிப்டை ஒழுங்கா செலக்ட் பண்ண தெரிஞ்சா செலக்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த ஸ்கூல் பசங்க மாதிரி அவன் என்ன கிள்ளிட்டான், இவன் என்ன அடிச்சிட்டான், அவன் என்ன கொட்டிட்டான் அப்படின்னுட்டு எனக்கு சினிமால வாய்ப்பு தராம போனதுக்கு காரணம் ஜாதி தான், ஜாதி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஜாதி அரசியலை இங்க கொண்டு வந்தீங்கன்னா எவனும் உன்னை மதிக்கவே மாட்டான். இந்த கலையரசன் யாருங்க? யார் இந்த கலையரசன்? பி ரஞ்சித்தின் பட்டறையில் தீட்டப்பட்ட அட்டக்கத்தி அல்லவா? <laughs> இப்படிதான் இருப்பாரு. இப்படி இல்லாம வேற எப்படி இருப்பாரு? ஓகே, இந்த ஆளை தொடர்ந்து மூளையை கழட்டி முத்தூட் பைனான்ஸ்ல அடகு வச்சு டூரிஸ்ட் ஃபேமிலியில நடிச்ச சசிகுமாரை பத்தி பார்க்கலாம். இந்த சசிகுமார் எப்போ எவன் கையில சமத்தியா வாங்க போறாருன்னு தெரியல. முன்னாடியே சொன்ன மாதிரி 4 படத்துல நடிச்சு ஃபெமிலியரா ஆனதுக்கு அப்புறமா, அவருடைய ஃபேஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா, பிரபலமா ஆனதுக்கு அப்புறமா நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே எல்லாருமே கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு கையில மைக்கு கிடைச்ச உடனே ஆளாளுக்கு ஏகபோகமா பேசி ரொம்ப மாதிரி அறக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? அதுல ஒருத்தர் தான் இந்த சசிகுமார். இந்த சசிகுமார் இலங்கை தமிழர்களை குறித்து பேசின ஒரு கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான கருத்தை காட்டுறேன், இதை கொஞ்சம் பாருங்க. இலங்கை தமிழர்களும் நம் இனம்தான். இலங்கையை சேர்ந்த தமிழர்களுக்கு உலக நாடுகள் குடியுரிமை வழங்கியுள்ளன. நம் தமிழ் மொழியை பேசுபவர்கள் நம் இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கினால் நன்றாக இருக்கும். நடிகர் சசிகுமார். ஃபர்ஸ்ட் இந்த குடியுரிமை பத்தியான விஷயங்கள் இவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. முக்கியமா இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க விவகாரத்துல குடியுரிமை அப்படின்றதே வேற. அந்த இலங்கை தமிழர்கள் என்ன கேக்குறாங்கன்னா இரட்டை குடியுரிமை கேக்குறாங்க. இரட்டை குடியுரிமை கேக்குறாங்க. அதாவது அவங்க இந்தியாலயும் இருக்கணுமா இலங்கையிலும் இருக்கணுமா, ரெண்டு இடத்துலயுமே அவங்களுக்கு குடியுரிமை தரணும் அப்படின்ற மாதிரி கேக்குறானுங்க. இதுக்கு ஆதரவாக இந்த சசிகுமார் இந்த விவகாரத்துல இன அரசியல், தமிழ் அது இதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த பைத்தியக்காரன் சொல்லக்கூடிய இந்த ஒரு கருத்தை நாம சாதாரணமா எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கு, உலக அரசியல் இருக்கு. இவனுங்க நம்ம நாட்டிற்கு எதிராக எவ்வளவு மோசமான விஷயத்தை எவ்வளவு அழகா சிம்பத்தியை கிரியேட் பண்ற மாதிரி பரப்பிட்டு வரானுங்க பாத்தீங்களா? கண்டிப்பா நாம எல்லாருமே இவன் பேசக்கூடிய இந்த கேடுகட்ட விவகாரத்தை குறித்து பேசியே ஆகணும், எல்லாருமே பேசியே ஆகணும். முதல்ல நீ யாரா கோமாளி, நீ சொன்னா இந்த அரசாங்கம் கேட்டுருமா? இப்போ இவ சொன்ன இந்த வழிக்கே வரலாமே. அவர்கள் தமிழர்கள், தமிழ் பேசுகிறார்கள், அவர்கள் எல்லாருமே நம்மளுடைய இனம், சோ நாம இந்தியாவுடைய குடியுரிமை அவங்களுக்கு தரணும் அப்படின்ற மாதிரிலாம் இவன் சொல்றா இல்லையா? ஓகே, இப்போ உனக்குன்னு ஒரு சொத்து இருக்கு, உன் ஏரியால அந்த ஒரு சொத்தை நீ வச்சிட்டு இருப்ப, அந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கும் உன் சொத்துல நீ பங்கு தருவியா? நம்ம ஏரியாக்காரங்க தானே, நம்மள மாதிரியே அவங்களும் தமிழ் பேசுறவங்க தானே, நம்ம இனம் தானே, நம்மளுடைய சொத்து அவங்களுக்கு கொடுத்தா என்னன்னு சொல்லி உன்னுடைய சொத்தை அவனுங்களுக்கு தருவியா? கூந்தலை தருவான், கால் சென்ட் கூட கொடுக்க மாட்டான். இவன் இவன் சம்பாதிச்ச சொத்துல இருந்து கால் சென்ட் கூட எவனுக்கும் தரமாட்டான், தானமா தர்மமா எவனுக்கும் தரமாட்டான். ஆனா இந்த நாடு சத்திர சாவடி மாதிரி வரவன் போறவனுக்கெல்லாம் இடம் கொடுக்கணுமா? இவனை மாதிரியே தான் பல தற்குறிகள், இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பல தற்குறிகள் சிஏஏ வேணாம் NRC வேணாம் சொல்லிட்டு கத்திட்டு இருக்கானுங்க. அதுல நம்முடைய தவெக தலைவர் விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ஒருத்தர். அவர் வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு 15 அடிக்கு ஒரு பெரிய சோறு எழுப்பி வச்சிருப்பாரு. ஏன் அவ்வளவு பெரிய செவரை அவர் வீட்டு முன்னாடி அவர் எழுப்பி வச்சிருக்காரு? அந்நியர்கள் யாரும் வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவனுங்க இவங்க வீட்டுல 15 அடி வரைக்கும் செவரை எழுப்பி வச்சிருப்பானுங்க. ஆனா நாடு தன்னுடைய பாதுகாப்பை கருதி சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள வர நாய்களை அடிச்சு துரத்துனா இவனுங்கெல்லாம் வந்து இங்க குதிப்பானுங்க. அவங்க எல்லாருமே நம்மளுடைய மக்கள், அவங்க எல்லாருமே நம்மளுடைய இனத்தை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் நம்ம குடியுரிமை தரணும் அப்படின்ற மாதிரி குதிப்பானுங்க. ஏண்டா இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ் பேசுனா அவங்க இந்தியர்கள் ஆயிடுவாங்களா? இல்ல, ஆக முடியாது. அவங்க இலங்கைக்காரங்க தான், அந்த நாட்டை சேர்ந்தவங்க தான், அவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்களே கிடையாது. இனத்தால் நாங்க எல்லாருமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்ற இவன மாதிரி பைத்தியக்காரங்களும் அமெரிக்கால ஒரு மூலையில ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டார்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் அமெரிக்கன் எம்பசி முன்னாடி போராட்டம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கும் பெருசா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அமெரிக்கா அப்படின்ற ஒரு கண்டத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த டச்சுக்காரங்க, போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரங்க, பிரிட்டிஷ்காரங்க, டேனிஷ்காரங்க இவனுங்க எல்லாருமே 1500 1600 அந்த ஒரு காலகட்டங்கள்ல அந்த இடத்துல போயிட்டு குடியேறினானுங்க. 1776 வரைக்கும் இந்த ஏரியா முழுக்க பிரிட்டிஷ்காரங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே தான் இருந்தது. அதுக்கப்புறமா சண்டை போட்டு இறையாண்மை, கொள்கை, கோட்பாடு அப்படின்ற மாதிரி ஏகபோகமா பல விஷயங்கள் பேசி பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கிட்டு இது எங்களுடைய நாடு, இது சுதந்திர நாடு அப்படின்ற மாதிரி இவனுங்க அறிவிச்சுக்கிட்டானுங்க. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இவங்க எல்லாருமே இது மாதிரி அமெரிக்கால குடியேறினதுக்கு அப்புறமா அமெரிக்கால மிகப்பெரிய அளவுல பஞ்சம், பட்டினி இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய வேற வேற நாட்டை சேர்ந்தவர்கள், அவங்க 4-5 தலைமுறைக்கு முன்னாடி அமெரிக்கால வந்து செட்டில் ஆயிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வேற நாடுகளுக்கு அவங்களுடைய பரம்பரை இருந்த அந்த ஒரு நாட்டுக்கு கள்ளத்தனமா போலி பாஸ்போர்ட் மூலியமா அங்க போயிட்டு நான் இந்த நாட்டை சேர்ந்தவன் தான், என் முன்னோர்கள் இங்கதான் இருந்தாங்க, சோ எனக்கு இங்க வரதுக்கான அதிகாரம் இருக்குன்னு சொல்லி அந்த நாட்டுக்கு போலி பாஸ்போர்ட் மூலியமா போனாங்கன்னா அது சரியா இருக்குமா? அது சரியான முறையா? இப்போ அப்படியே இலங்கை தமிழர்கள் இவங்க பக்கம் வாங்கலேன். இலங்கை இருக்கு இல்லையா, இந்த இலங்கை இது ஒரு தனி நாடு. அதே மாதிரி தமிழகம் இருக்கு இல்லையா, இது ஒரு நாட்டினுடைய ஒரு அங்கம். இலங்கையில இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களா இருந்தாலும் அவங்க தமிழ் பேசுறவங்களா இருந்தாலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அவங்க இங்கிருந்து அங்க மைக்ரேட் ஆயிட்டு போயிட்டு அங்க செட்டில் ஆயிட்டாங்க. சோ அவங்க எல்லாருமே அந்த நாட்டை சேர்ந்தவங்க தான். எக்காலத்திலும் எக்காரணத்துக்காகவும் அவங்க இந்தியர்களா ஆக முடியாது. இந்தியர்களா ஆகணும்னா, இங்க அவங்க குடியுரிமை பெறணும்னா அதுக்குன்னு சில கிரைட்டீரியாலாம் இருக்கு. அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணா மட்டும்தான் அவங்களால இந்தியர்களா ஆக முடியும், குடியுரிமை பெற முடியும். இதை மாதிரி அந்த நாட்டில இருந்து இந்த நாட்டுக்கு வரவங்களுக்கு உரிமைகள் இருக்கக்கூடாதா, அவங்க இங்க வந்து தங்கக்கூடாதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வரும். கண்டிப்பா வரலாம், தங்கலாம். ஆனா இந்த நாட்டுடைய சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டம் சொல்லுகிற வழியை அவங்க கடைபிடிச்சா இங்க வந்து தங்கலாம். பட் இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இந்த சசிகுமார் மாதிரியான அயோக்கியர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, என்ன மாதிரியான கருத்து தெரியுமா விதைக்கிறாங்க? அதுவோ அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல அது மூலியமா என்ன தெரியுமா பரப்புறானுங்க, போலி ஆதார் கார்டு, போலி பாஸ்போர்ட், போலியான முறையில இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி இன்னொரு நாட்டுல போய் தங்குறது தப்பு கிடையாது, அது சரிதான் அப்படின்ற ஒரு மோசமான விஷயத்தை இவனுங்க பரப்புறானுங்க, ப்ரொபகேண்டா பண்றானுங்க. இந்த இடத்துலதான் பிரச்சனையே வருது. இவங்க எல்லாம் வரக்கூடாது, அவங்களாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி யாரும் இங்க சொல்லவே இல்லை. வரலாம் போலாம், ஆனா அந்தந்த நாட்டுல இருக்கக்கூடிய சட்டத்தின்படிதான் நாம நடந்துக்கணும். இதே மாதிரி இலங்கையிலிருந்து சட்டவிரோதமா இங்க வரானுங்க இல்லையா, இவங்களை பத்தி எல்லாம் நம்ம பேசணும்னா, அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எடுக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு எதிராக நாம பேசணும்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள், மற்ற அரசியல் சித்தாந்தங்களை உடையவர்கள் இவங்கெல்லாம் நம்மள என்ன சொல்றாங்க, இவெல்லாம் தமிழின விரோதி, இவெல்லாம் தமிழனே கிடையாது, இவனை தூக்கி போட்டு மிதிங்க. ஏய் என்னடா இது, நீங்க சொல்றதுல கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்காடா? இல்லீகல் இமிகிரேஷன், இந்த இல்லீகல் இமிகிரேஷன் எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா? இத மாதிரி இல்லீகலா உள்ள வரவங்களால அந்த நாட்டுடைய பொருளாதாரம் எந்த அளவு பாதிக்கப்படுது தெரியுமா? ஆல்ரெடி அந்த நாட்டினுடைய குடிமக்கள் பல கஷ்டங்கள் இருப்பாங்க. இதுல இவனுங்க இது மாதிரி இல்லீகலா வரதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த பூர்வ குடிமக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா? அதுலயும் இந்த காலகட்டத்துல நம்ம நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்காங்க. அதுவும் ஒவ்வொரு மாநிலத்திலும் அவ்வளவு பேர் இருக்கானுங்க. இந்த சசிகுமார் பேசக்கூடிய இந்த விவகாரங்களை நீங்க மேலோட்டமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியா தான் இருக்கும். அது கொஞ்சம் நம்மளுடைய எமோஷனலை தூண்டி விடுற மாதிரி இருக்கும். பாவம்ல, அவங்க அந்த நாட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களும் தமிழர்கள் தானே, தமிழ் தானே பேசுறாங்க, அவங்க இங்க வரதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி நாமளே கேள்வி கேட்போம். பட் அந்த விவகாரத்தை நீங்க கொஞ்சம் உள்ள போய் பார்த்தாதான் இவனுங்க பேசக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு ஆபத்தானது, இந்த தேசத்தின் பாதுகாப்புக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நாம எல்லாருமே இங்க வரி கட்டுறோம், நம்முடைய வரி பணத்துல மட்டும்தான் இந்த நாட்டுடைய அரசாங்கமே இயங்குது. ஆனா இத மாதிரி சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள வரக்கூடிய இலங்கை தமிழர்கள், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், ரோஹிங்கா இஸ்லாமியர்கள், இவனுங்கெல்லாம் சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்து இவனுங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்கள், அட்டகாசங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நம்ம நாட்டின் பாதுகாப்பை இந்த நாய்கள் கேள்விக்குறியாக்குறானுங்க. நாம எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை பார்த்து நாம கட்டக்கூடிய வரி பணத்துல இந்த நாடானது ஒரு இடத்துல வந்து நிக்குது. நாம கட்டுற வரி பணத்தினால மட்டும்தான் இந்த நாடு இந்த அளவு பெரிய அளவுல வந்து நிக்குது. ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம நாட்டை நாசமாக்குறானுங்க. இருக்கிற எல்லா சட்டவிரோத காரியங்களிலும் இவனுங்க தான் ஈடுபடுறானுங்க. போராட்டம், கலவரம், ஆர்ப்பாட்டம் சொல்லி இந்த நாட்டை அன்ரெஸ்ட் சிச்சுவேஷன்லயே இவனுங்க வச்சிருக்கானுங்க. உங்களுக்கு நடந்தது எல்லாமே அநீதிதான். உங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே கஷ்டமா தான் இருக்கு. அதுக்குன்னு சொல்லி சட்டவிரோதமா உள்ள வர நாய்களை எங்களால சப்போர்ட் பண்ண முடியாது. நீங்க எங்க நாட்டுக்குள்ள வரலாம், இந்த நாட்டுடைய சட்டம் சொல்லக்கூடிய வழிகளை நீங்க வரலாம், இவங்க சொல்லக்கூடிய கிரைட்டீரியாவை ஃபாலோ பண்ணி நீங்க அதுக்குள்ள வரலாம். ஆனா இது மாதிரி போலி பாஸ்போர்ட் மூலியமா கள்ளத்தனமா இந்த நாட்டுக்குள்ள வரத ஒருபோதும் ஒருபோதும் நாங்க யாருமே சப்போர்ட் பண்ணவே மாட்டோம். அதே மாதிரி இது மாதிரி பண்றதெல்லாம் சரிதான், இது மாதிரி வரதெல்லாம் சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க இல்லையா, அந்த நாய்களுக்கும் நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம். முடிஞ்சா அந்த நாய்களை தூக்கி போட்டு நாங்க மிதிக்க தான் செய்வோம். ஃபர்ஸ்ட் வர்றது எங்க நாட்டினுடைய பாதுகாப்பு. எங்க நாட்டினுடைய பாதுகாப்பை விட வேற எதுவுமே எங்களுக்கு முக்கியம் கிடையாது. ஒண்ணு இல்லைங்க, இதே மாதிரி இவனுங்களால மற்ற நாடுகள்ல இல்லீகலா போக முடியுமா? அப்படி சட்டவிரோதமா அவனுங்க போனானுங்கன்னா அந்த நாட்டுடைய அரசாங்கம் இவனுங்களுக்கு எப்பேற்பட்ட தண்டனையை கொடுக்குது? இத மாதிரி இவனுங்க எல்லாருமே சட்டவிரோதமா வேற நாடுகளுக்கு போகும்பொழுது அந்த நாட்டுடைய அரசாங்கம் இவனுங்களை தண்டனைக்கு உட்படுத்தும் பொழுது இவனுங்க எல்லாருமே ஹேய் இத மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது, நாம எல்லாருமே ஒரே இனம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னானுங்கன்னா அந்த நாட்டுடைய அரசாங்கம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? அவனுங்கள பொழக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களும் குனிய வச்சு சூகிடுவாங்க. கூத்தாடிகளா இருக்கிறவனுங்க கூத்தாடுற வேலையை மட்டும் பாருங்கடா. நாட்டின் நிர்வாகத்தை கவர்மெண்ட் பாத்துக்கும், அரசாங்கம் பாத்துக்கும். அதுக்கு தானே நம்ம எல்லாருமே ஓட்டு போட்டு அவங்கள ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. உங்க வேலை என்ன? கூத்தாடுறது. கூத்தாடுறது மட்டும் பாருங்க. சோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.